லிஃப்டெக் எக்யூப்மெண்ட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து பேசுகிறோம். சென்னையில் எங்களுடைய ஃபேக்ட்ரி இருக்குது, மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு. நாங்கள் all type of metal handling equipments and warehouse related equipments manufacture பண்ணுறோம். எங்ககிட்ட வந்து இருக்கிற யூனிக்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, both standard as well as customised metal handling equipment பண்ணுறோம். So almost all type of industries, from ஆட்டோமொபைல்லேருந்து food products related பண்ணுற இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். அண்ட் எங்களுடைய மெயின் கோர் பிஸ்னஸே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோர்க்லிஃப்ட்ஸோடைய ஸ்பேர் சப்போர்ட்டு, ரெண்டல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது, கம் கஸ்டமைஸ்டு ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது தான். ஓவரால் ஒரு 25 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். அண்ட் இப்போது இந்த கம்பெனி வந்து செகண்ட் ஜென்ரேஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் மென்மேலும் வளர்கிறதுக்கு எங்களுடைய ஃபுல் எஃபர்ட்ஸ் போட்டுட்ருக்கிறோம். And thanks MTAF for organising such a great event, and எங்களுக்கு இது ஒரு பெரிய மோட்டிவேஷன் அண்ட் என்கொயரி பூஸ்டராக இருக்கும். Thanks for it.
என்னென்ன லிஃப்ட் டெக் கம்பெனி என்னென்ன மெட்டீரியல் டைப் ஆஃப்?
ஸோ எங்களுடைய கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா, மேஜராக scissor lift, goods lift, battery operated stackers, pallet truck, counter balance stacker, இந்த மாதிரியான எல்லா வேர் ஹவுஸ்க்கு தேவைப்படக்கூடிய equipments and lift items support பண்ணிட்டு இருக்கிறோம்.
ப்ராடக்ட்டை வாங்கினதுக்கு அப்புறம் கஸ்டமர் அதுக்கப்புறம் சர்வீஸ் வருவாங்களா? கேரண்டி இல்லை.
ஸோ இது 1998இல் எங்கள் ஃபாதர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் தான் ஸ்டார்ட் பண்ணார். ஸோ எங்களுடைய கம்பெனியுடைய கோர் பேஸே வந்து பார்த்தீங்கன்னா, சர்வீஸ் பேஸ்லேருந்து வந்த ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்களுக்கு. அதனால சர்வீஸில் வந்து எங்களுக்கு ஆல் ஓவர் ஒரு 70 to 80 members support இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எப்போ நீங்கள் சர்வீஸ்னாலும் எங்களால் சப்போர்ட் பண்ண முடியும். எங்களுடைய யூனிக் செல்லிங் பாயிண்ட்டுமே எங்களுடைய ஆஃப்டர் சேல் சர்வீஸ் சப்போர்ட் தான். என்னுடைய நேம் விஜய் ஆதித். அண்ட் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 9962066214. And mail ID வந்து பார்த்தீங்கன்னா info@liftecengineers.com. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக நம்மளால் பெஸ்ட் ப்ரைஸை சப்போர்ட் பண்ணி தர முடியும். உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்னாலும் சொல்லுங்கள், நம்மளால் அதுக்கான கஸ்டமைஸ் சொல்யூஷன் சப்போர்ட் பண்ணி தர முடியும்.